வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சுக்ரன் சூரியன் இணைவை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சுக்ரன் சூரியன் இணைவுனால் என்ன பலன், தசாபுத்தி வந்தால் எப்படி இருக்கும் வாழ்க்கை, இது சார்ந்த விஷயங்களை டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடிப்படையில் சுக்கிரன் கலத்திரக்காரகன் அப்படிங்கிறது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது ஆணாக இருந்தால் வரக்கூடிய பெண்ணையும் பெண்ணாக இருந்தால் வரக்கூடிய கணவரையும் குறிக்கக்கூடிய அதிபதி தான் சுக்கிரன், கலத்திரக்காரகன். ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி ஒரு பக்கம் இருந்தாலும் சுக்கிரனும் ஒரு முக்கியமான கிரகமாக இருக்குது. சூரியன் அடிப்படையில் ஒரு ஆளுமை திறன் கொண்ட கிரகம், அரசு கிரகம், திறமை மிக்க கிரகம், தன்னோட அதிகாரத்தினால் எதையும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொண்ட கிரகம், தன்னோட பலத்தை எந்த இடத்துல காட்டணும் காட்டக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவு மிக்க துணிச்சல் மிக்க அதிகார தோரணை கொண்ட ஒரு பிளானட் தான் சூரியன். தனக்கு தேவையானதை எப்படியாவது அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு வெறியும் வைராக்கியமும் கொண்ட பிளானட் தான் சூரியன். ஸோ சூரியன்கிட்டருந்து நம்ம டிசிப்ளினையும், அதாவது ஒழுக்கத்தையும் அதிகார தோரணையும் ஒரு முதல் தரமான காரகத்துவமாக நம்ம சொல்லலாம். இந்த சூரியனும் சுக்கிரனும் ஒன்றா இணையும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர் கண்டிப்பாக ஒரு டிசிப்ளினான, நான் இப்படி தான், நான் இப்படி தான் இருப்பேன், நான் இந்த மாதிரி தான் கொண்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசிப்ளின் மிக்க ஒரு பார்ட்னர் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதே போல் அவங்ககிட்ட நீங்கள் ஃப்ரீடம் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அதாவது திருமணம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் அவங்க உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் இதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், நீங்கள் இப்படி பண்ணுங்கள், அப்படி பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் நடுவில் உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு ஒரு டாமினேஷனாக இருப்பாங்க. உங்களுக்கு ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில், தசாபுத்திகள் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பட்சத்தில், அதனால் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து முன்னேற்றங்கள் மட்டுமே இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தசாபுத்திகள் சரியில்லாத பட்சத்தில் நீங்கள் உங்கள் பார்ட்னர் உங்களை டாமினேட் பண்ணுறத உங்களால் தாங்கிக்க முடியாது. இதை இன்னொரு விதமாகவும் சொல்லலாம். தந்தை மகன் உறவில் தந்தை எவ்வளவு அன்பு செலுத்தினாலும், எவ்வளவு மகனுக்கு செஞ்சாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டாலுமே கூட, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, உயர்வாக இருந்தாலும் சரி, தாழ்வாக இருந்தாலும் சரி, அதை பெருசாக வெளிக்காட்டிக்க மாட்டார். அதே மாதிரி தான் தன்னோட கணவர்கிட்டையோ அல்லது மனைவிக்கிட்டேயோ இந்த சுக்ரன் சூரியன் நினைவு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அதை பெருசாக காட்டிக்காமல் லைஃப்பை கொண்டு போவாங்க. அதே போல் இந்த சுக்ரன் சூரியன் நினைவுனால தன்னோட பாசத்தை, அன்பை 100% தன்னோட பார்ட்னர்கிட்ட காமிக்க மாட்டாங்க. எல்லாமே இருக்கும், ஆனால் 100% அதை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. இப்போ சுக்கிரன் செவ்வாய் இணைவில் இருக்கிற மாதிரி, சுக்கிரன் சந்திரன் இணைவில் இருக்கிற மாதிரி 100% அந்த அன்பை டைரெக்டாக காட்ட மாட்டாங்க, மறைமுகமாக காட்டுவாங்க. இதுதான் இந்த சுக்ரன் சூரியன் இணைவில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அதே போல் திருமணத்துக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய பொறுப்புகள்னால நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ரெஸ்ட்டு, நிம்மதி அப்படிங்கிற விஷயம் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா உங்கள் லைஃப் பார்ட்னர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகணும் அப்படிங்கிறது அமைப்பு இந்த சுக்ரன் சூரியன் காம்பினேஷனால் 10 டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கும் பொழுது. ஸோ இந்த சுக்ரன் சூரியன் நினைவுனால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய நன்மை என்ன அப்படின்னா, உங்களை ஒரு நல்ல பர்சனாக வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய, உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி அடுத்தடுத்து உயர்வுகளை நோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு பர்சனாக உங்களோட லைஃப் பார்ட்னர் இருப்பாங்க. ஏழாம் வீடு ஏழாம் அதிபதியும் ஓரளவு வலுப்பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில். ஆனால் கண்டிப்பாக ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி வலிமை குறைவாக இருந்தாலுமே கூட உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றக்கூடிய அமைப்பை மட்டும்தான் யோசிப்பாங்களே தவிர உங்களுக்கு என்றைக்குமே ஒரு தடையாக இருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ இப்போது நம்ம இதை எக்ஸாம்பிள் வைஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் காட்டக்கூடிய லக்னங்களுக்கு மட்டும் சுக்ரன் சூரியன் நினைவு சில பிரச்சனைகளையும் தருது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 லக்னத்துக்கு மட்டும் சுக்ரன் சூரியன் நினைவு சில நிலைகளில் கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய பிரச்சனைகளை தருது, கருத்து வேறுபாடுகளை தருது. காரணம், தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் 6 11ஆம் அதிபதியாக வருவார், சூரியன் 9ஆம் அதிபதியாக வருவார். இப்போ இந்த 2 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் தான் லக்னத்துக்கு நல்லவராக இருப்பாங்க. இப்போ சூரியன் மட்டும்தான் இந்த லக்னத்துக்கு நல்லவராக வராரு, சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு கெட்டவர். 2 பேரும் நெருங்கி அணைஞ்சிருக்கும் பொழுது சுக்கிர தசை வந்தால் நல்லாயிருக்கும், சூரிய தசை வந்தால் நல்லா இருக்காது. சுக்கிர புத்தி வந்தால் நல்லாயிருக்கும், சூரிய புத்தி வந்தால் நல்லா இருக்காது. கான்செப்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ 2 பேருமே லக்னத்துக்கு ஓரளவு நல்ல ஆதிபத்தியமாக வரக்கூடிய பட்சத்தில் மட்டும்தான் இந்த சுக்கிரன் சூரிய நினைவுனால் ஒரு நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் ஸ்டைல் இருக்கும். தசாபுத்திகள் வராத பட்சத்தில் பெருமளவு பாதிப்புகள் இருக்கவே இருக்காது. லைஃபு ஓரளவு ஸ்மூத்தாக ஓடிடும். தசாபுத்திகள் வந்தால் மட்டும்தான் நீங்கள் ரியல் டைமில், அதாவது நடைமுறையில் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு சூரியன் 8ஆம் அதிபதியாக வருவார். ஆனால் சுக்கிரன் 5 10ஆம் அதிபதியாக முழு யோகாதிபதியாக வருவார். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், சுக்கிரன் சூரியன் நினைவு இந்த லக்னத்துக்கு சில பிரச்சனைகளை தரும். காரணம், சூரியன் இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாக வர்றனால. அடுத்து கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு சூரியன் லக்னத்தோட 7ஆம் அதிபதி, சுக்கிரன் லக்னத்தோட 4 9ஆம் அதிபதி. ஆதிபத்திய ரீதியாக எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கலத்தர ஸ்தானாதிபதியும் கலத்தராதிபதியும் ஒரே இடத்துல, அதாவது 7ஆம் அதிபதியும் கலத்தராதிபதியும் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது அந்த இடத்துல கருத்து ஒற்றுமை அப்படிங்கிற விஷயத்தில் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது இயற்கையான ஜோதிட விதி. எனவே அடிப்படையில் கும்பலக்னத்துக்கு லைஃப் பார்ட்னரால் வாழ்க்கை முழுக்க ஏதோ ஒரு உறுத்தல் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. ஏன்னா லக்னாதிபதிக்கு பகை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால.
இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதிக்கு பகையாக வரக்கூடிய ஏழாம் அதிபதி வருவாங்க. ஏன்னா லக்னாதிபதி சனி, ஏழாம் அதிபதி சூரியன். இந்த காரணங்கள்னால கும்ப லக்னத்துக்கு சுக்ரன் சூரியன் இணைவு கொஞ்சம் ஒரு மாட்ரேட்டாக சுமாராக தான் இருக்கும். அடுத்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு சொல்லவே தேவையில்ல. 3 8ஆம் அதிபதியாக சுக்கிரன் வருவார். சூரியன் லக்னத்தோட 6ஆம் அதிபதியாக வருவார். ஸோ லக்னத்துக்கு ஆதிபத்திய ரீதியாக விசேஷம் இல்லாத அமைப்பில் தான் இந்த சுக்ரன் சூரியன் அமைப்பு இந்த லக்னத்துக்கு இருக்கும். ஆதிபத்திய ரீதியாக ரெண்டு பேரும் நல்லவங்களாக இருந்தால் நல்லதை செய்வாங்க. ஆதிபத்திய ரீதியாக யாரோ ஒருத்தர் நல்லவங்களாக இருந்து ஒருத்தர் கெட்டவங்களாக இருந்தால் ஓரளவு நன்மை இருக்கும். ரெண்டு பேருமே ஆதிபத்திய ரீதியாக நல்லா இல்லாத பட்சத்தில் அந்த இடத்துல சுக்ரன் சூரியன் இணைவு எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. இந்த லக்னங்களை தவிர மீதி இருக்கக்கூடிய லக்னத்துக்கு சுக்கிரனோ அல்லது சூரியனோ யாரோ ஒருத்தர் கம்பல்சரி லக்னத்தோட யோகாதிபதியாக வந்துடுவாங்க. எனவே அந்த லக்னங்களுக்கு இந்த இணைவு பெரிய பாதிப்புகளை தர்றது கிடையாது. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.